கொஞ்சம் சீக்கிரம் கூடுங்க. பார்வையாளர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். பார்வையாளர் பொதுமக்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். 21 வண்டி விளைவிக்கிறீங்க, விளைவிக்கிறீங்க.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டில மொத்தம் 21 வண்டிகள். கேக்குதா மச்சான் போட்டி மணி?
வெயிட் பண்ணுங்க,
முன்னாடி போற வண்டியை பார்க்கக்கூடாது, பின்னாடி வர வண்டியை கவனிக்கிற பார்வையாளர்கள்.
வெயிட் பண்ணுங்க, விட போகிறாங்க. ஆ ஓகே ஓகே. ஆ போட்டுங்க போட்டுங்க.
மாடு கூட வருது, மாடு கூட வருது, குறைக்காது. நிக்க பாப்போம். வடவயலா பாடுவாங்க இல்லையா? நீண்ட நெடிய போராட்டம் அல்லறையா? முதலாவதாக பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர். தற்பொழுது முதலாவதாக வடவயல் RK Servai, இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர், மூன்றாவதாக பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர் வேல்வரை 5 வேம்பு காளிகள் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி.
நான்காவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். ஐந்தாவதாக வட்டானம், ஆறாவதாக மரும்பூர் EMS Mohammed, ஏழாவதாக SP Pattanam SPM Salam SRN கோ.
போடுங்க போடுங்க
எட்டாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள் SP பட்டணம் முகமது. போயிருச்சியா உள்ள? என்னையா மாடு பூரா தோப்ப பார்த்தே போகுது.
போடுங்க போடுங்க போடுங்க
எங்க பாப்பா? நாட்டாணி சூர்யாவா, பாடுவாங்குள்ளை நாகராஜா, கருவிடைச்சேரி MRK ரமேஷா? முதலாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் செங்கரை அரியநாச்சி அவர்களுடைய மாடு. ஒதுக்குங்க. முதலாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் செங்கரை அரியநாச்சி அம்மன். இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர். மூன்றாவதாக வடவயல் RK Servai. நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம் பெரியப்பா. ஒரு நாளைக்கு சாமியாரா இருக்க, ஒரு நாளைக்கு ஆசாமியா இருக்க. நடைபெறுகிற சிறிய மாட்டுல 21 வண்டிகள். பாலக்கட்ட கவனம். ஏனே எங்க என்ன கொண்டாந்து நிப்பாட்டி அந்த ஹெல்மெட்டை கழட்டுங்க. ஹெல்மெட்டை கழட்டினா தான் எல்லாரும் கண்ணு தெரியும். முதலாவதாக செங்கரை அரியநாச்சி அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார். அல்லறை சதீஷா செங்கரையா, பால சுந்தரமா சூர்யாவா? அட வா, பைக்கு வா, பைக்கு வா, வீடியோவா, ரெண்டு பேரும் ஓட்டுற. நீண்ட நெடிய மாடு கவனம், காலு சக்கரம். முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக மாடு பிடிக்காத பாலக்கட்ட மாடு பிடிக்காத எல்லாரும் பாலம் தாண்டிக்கலாம். இரண்டாவதாக வடவையில் RK Servai. மூன்றாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் செங்கரை அரியநாச்சி. நான்காவதாக SP Pattanam SPM Kalam SRN கோ. நடைபெறுகிற சிறிய மாட்டுல மொத்தம் 21 வண்டிகள் வருதுன்னு.
போடுங்க போடுங்க போடுங்க.
பார்வையாளர்கள் ஓரமா நின்னுக்கிறீங்க. பஸ் ஒதுக்குங்க, முன்னாடி வர பஸ் ஒதுக்குங்க.
இடம் இருந்தால் நிப்பாட்டிக்கங்க.
முதலாவதாக அல்லறை சதி
ஏன்னா இடம் இருந்தால் நிப்பாட்டிக்கங்க.
மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடவயல் RK Servai. மூன்றாவதாக செங்கரை அரியநாச்சி அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார். நான்காவதாக KP Manimuthu Kodikulam.
கொடி போடு, வண்டி போடு, வண்டி போ, கார் போ, கார் போ, கார் போ, கார் போ. நம்ம காரை குறைக்க. பைய பைய கவனம். முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம். இரண்டாவதாக தற்பொழுது ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh Bala. இரண்டாவதாக வடவயல், மூன்றாவதாக கொடிக்குளம், நான்காவதாக 21வது சீட்டெடுத்து தற்பொழுது நான்காவதாக, ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம். ஓட்டுங்க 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 லேசா. பைக்குவா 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 பைக்குவா. அப்படி முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கவனம் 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 கவனம். நான்காவதாக எஸ்பி பட்டணம்.
போட்டுமே.
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடவயல் RK Servai. மூன்றாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother. ஓட்டியா ஓ மாடு கூட வரல, வீடு வாங்க. சும்மா எனக்கு மாட்டை சொல்ல முடியல, கத்தவும் முடியல. முதலாவதாக அல்லறை மாங்குடி, இரண்டாவதாக விராமதி வேல்வரை, மூன்றாவதாக வடவயல், நான்காவதாக எஸ்பி பட்டணம்.
இவன் வேற உள்ள இருந்துகிட்டு குட்டி பிரபாங்கிறான், சந்துருங்கிறான், இவன் படுத்துற பாடு. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சுந்தரபாண்டியன்.
போடுங்க போடுங்க
இரண்டாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother போட்டுக்காரு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் கட்டப்பா சந்துரு. மூன்றாவதாக வடவயல் RK Servai ஓட்டி வருகின்ற சாரதி MRK Ramesh. நான்காவதாக SP Pattanam SPM Salam SRN கோ ஓட்டி வருகின்ற சாரதி அரலிங்கம் மாரிச்செல்வன். முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother, மூன்றாவதாக வடவயல் RK Servai, நான்காவதாக SP பட்டணம்.
போடுங்க போடுங்க.
21 வண்டிகள் வருதுங்க. 21வது சீட்டெடுத்து இரண்டாவதாக விராமதி சஸ்மிதா. முதலாவது அல்லறை மாங்குடி, இரண்டாவதாக
மாடு பிரியுதுண்ணே. போடுங்க போடுங்க. ஓட்டுனே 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 ஓட்டுனே. போ போ, அப்படியே போ, அப்படியே போங்க. ஸ்லோ பண்ணாதீங்க. போடுங்க போடுங்க. போடு போடு. பயப்படாத பயப்படாத வெடி.
ஆ போலாம். எதுக்கு மாடு வருது பார்த்துங்க. போடுங்க போடுங்க. இப்போ மாடு பிரிங்க ஓட்டேன். மாடு பிரிங்க ஓட்டேன்.
வடவயலா அல்லறையா பாலசுந்தரமா ரமேஷா?
போடுங்க போடுங்க.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ், மாங்குடி பிரகாஷ். இங்கிட்டு ஒருத்தன் கிடக்குறான், இங்கிட்டு ஒருத்தன் கிடக்குறான். கடுமையான போராட்டங்கிறான். எங்க பாப்பா? அல்லறையா வடவயலா, மாங்குடியா விராமதியா, சத்திவேலு நாட்டாரா பாலசுந்தரமா, கட்டப்பா சந்திரவா சுந்தரபாண்டியா?
போடுங்க போடுங்க போட்டுங்க.
கார்மோ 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 கார்மோ. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு 21வது சீட் எடுத்து முதலாவதாக விராமதி சஸ்மிதா, வேல்வரை 5 வேம்பு காளிதுணை. ஆக கடைசி சீட்டு 21வது சீட்டு எடுத்து முதலாவதாக.
பிராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை. முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்துரு வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார்.
போட்டு போடுவேன்
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக வடவயல் RK Servai. நான்காவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra Appar.
போட்டுவிட போட்டுவிட.
ஸ்கூலுக்கு போக வேண்டாம், இறங்க இல்ல போகட்டும். ஓட்டிக்கிட்டே இருங்க, ஓட்டிக்கிட்டே இருங்க, லேசா வந்துடட்டும் மாடு. தார் குச்சி பத்தல இருக்கு சுத்துற வண்டி துண்டாலேயே விட்டுறானே மாட்டை. முதலாவதாக 21வது சீட்டெடுத்து முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
மாடு பிரியுதுண்ணே, மாடு பிரியுது. ஓட்டு ஓட்டு ஓடு மாடு.
மூன்றாவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு. பைக் நேரம் வந்திருப்பிய, வாங்கயா, இந்நேரம் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு விழுந்திருப்பிய. வா பைக் வா, முன்னாடி அட்வான்ஸ் வா. மூன்றாவதாக வடவயல், நான்காவதாக TN 49,
பைய
ஐந்தாவதாக SP Pattanam SP M Salam SRN கோ. முதலாவதாக தண்ணி வேணுமா? ஒதுக்குங்க ஒதுக்குங்க.
பைய
முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers Viramathi Sasmitha அவர்களுடைய மாடு. அவரா? அது என்ன வீடியோன்னு அண்ணே, என்ன வீடியோ? முன்னாடி வாங்க.
போட்டு போடு, அப்படியே போட்டு விடு, போட்டுண்ணே
அப்படியா? வண்டியை நிப்பாட்டுங்க முதல்ல, ஓரம் கட்டுங்க முதல்ல வண்டி. அங்க வேலை பாலத்தை தாண்டி ஓரம் கட்டுங்க முதல்ல.
போட்டு விடு, போட்டு விடு, போட்டு போட்டு போ. அப்படியே அப்படியே போங்க.
ஓரமா நிப்பாட்டுங்க, வீடியோ நிப்பாட்டுங்க. முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார் சந்துரு. 21வது சீட்டெடுத்து முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை விராமதி சஸ்மிதா.
விட்டுரு.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நல்லா இருக்கியாது? துண்டு கட்டினா தான் மாடுவோமா? சதீஷ் கேட்கணுமே, இது என்ன புது ட்ரிக்கா இருக்குன்னு. பைக்கெல்லாம் நிப்பாட்டி அங்க பெரிய மனுஷன் கோவப்படுறாரு.
ஆ அதை காமிச்சிட்டு போயிடுவோம்.
பைக்கை நிப்பாட்டு, பெரிய மனுஷன் டென்ஷனா வண்டியில.
ஆ எடு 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 போகலாண்ணே. சரி.
5 கோடி அஞ்சாவது
ம் இதான் அஞ்சாவது. ஆ போட்டும்ண்ணே. ஆ போயிரு போயிரு.
வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு, மாடு பிடிக்கிறா, ஓட்டு வீடியோ வண்டி. சுந்தரமா சக்கி வேலை நாட்டாரா? சுந்தரவாண்டியா சந்துருவா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா வேலு நாச்சியாரின் கோட்டையா? நீண்ட நெடிய போராட்டம். 21வது சீட்டெடுத்து முதலாவதாக விராமதி சஸ்மிதா, வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
போட்டு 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 முன்னாடி போட்டு.
இங்க வாரியா சைக்கிள்ல ஒரு ஆளை வேம்பா அவரு. அட நிப்பாட்டியா, என்ன சைக்கிள் வந்து ஏமாத்திருக்கிறான்? அம்மன் சொல்லி தர மாட்டேன் சைக்கிளுக்கு. முதலாவதாக விராமதி சஸ்மிதா, வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother.
ஓட்டேன் ஓட்டேன் ஓட்டேன்.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக வடவயல் RK Servai.
போடுமே போடுமே
நான்காவதாக TN 49 tiger நினைவாக CV Rudra Abbas.
போடுங்க போடுங்க. மாடு பிரியுதுண்ணே.
ஐந்தாவதாக SP Pattanam SPM Salam. முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை 21வது சீட்டெடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக அல்லறை மாங்குடி, மூன்றாவதாக வடவயல். மாட்டு வண்டியை ஓரங்கட்டினேன்.
போகிறோம் வரோம் போடுங்க.